ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன வந்திருக்குது இன்றைக்கு பார்ப்போம். நிறைய ஆர்டர்ஸ் இன்றைக்கு வந்திருக்கு எங்களுக்கு. இதை விட இன்னும் ஒரு பார்சல் இருக்குது. நான் முதல் இதைத்தான் உங்களுக்கு உடைச்சு காட்ட போகிறேன். பிறகு இந்த சாரி சம்மந்தமான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது ஒரு சாரி, இது ஒரு ப்ரைடல் செட்டில் வர ஒரு சாரி. சாரி இந்த ரிவ்யூ நான் பிறகு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இது ஒரு சில்க் காட்டன் சாரி. எங்கள்கிட்ட வெரைட்டி வெரைட்டியாக நிறைய சாரீஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுமென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுவேன். அந்த நம்பரில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எல்லா சாரீஸின் ஃபோட்டோவும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். சாரீஸ் வேணுமென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கீழே எங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கும். அந்த நம்பருக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா சரி, இந்த சாரீஸ் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கலாம். இதெல்லாம் சீப்பாக கிடைக்குது. ஷாப்பில் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சீப்பாக கிடைக்காது. எங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்குது. கட்டாயம் எங்களுக்கு வீடியோ பார்த்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்கள், எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.